கோவையில் சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை அமைப்பின் சார்பில் காஷ்மீர் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த 28 பொதுமக்களுக்கு செஞ்சிலுவை சங்கம் முன்பு மௌன அஞ்சலி செலுத்தியும், மெழுகுபற்றி ஏற்றியும் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட தலைவர் ராகுல் காந்தி கே தலைமையில் நிறுவனர் ராஜ்குமார், மாநில செயலாளர் ஹரிஹரன் வழிகாட்டுதலில் மாவட்ட செயலாளர் ஜெகதீசன், மாநகர செயலாளர் ராஜேஷ், மாநில இளைஞர் அணி தலைவர் வெங்கடேஷ், மாற்றுத்திறனாளிகள் அணி தலைவர் அர்ஜுன், மகளிர் அணி பாத்திமா ஜூலி, சதாசிவம், கண்ணன், சிங்கராஜ், ரவி studioதேவராஜ் பாபு, வாசுதேவன், சசிகுமார், மணிகண்டன் சேதுபதி, நாகராஜன், முருகேசன், ராஜ்குமார், ஸ்ரீபுவனேஷ், பிரபு மற்றும் பலர் பங்கேற்றனர்.
வணக்கம். நான் தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஆர் சிவகுமார் பேசுறேங்க. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் நவஇந்தியா பஸ் ஸ்டாப் அருகில் உள்ள ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் எங்களது சிறப்பு கூட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த சிறப்பு கூட்டமானது செமினாருடன் நடைபெற்றிருக்குது. இதுக்கு ஒரு 273 பேர் கலந்துக்கிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு எதுக்காகனா new modern development of technology, அதுபோக மெஷினரி டெவலப்மெண்ட், அதுபோக வந்து குறைந்த விலையில் அட்டைப்பெட்டி, தரமான அட்டைப்பெட்டியை தயாரிப்பது எப்படி என்று இது உண்டான இதெல்லாம் நடைபெற்றிருக்குதுங்க. இதுக்கு எல்லா மெம்பர் கலந்துக்கிறாங்க.